This program is possible by the support and prayers of partners and well-wishers of Jesus Redeems Ministries.
இன்னைக்கு உங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். நீங்க நினைக்கலாம் நான் சரியா தானே இருக்கிறேன்னு சொல்லி, அந்த வழிகள் தேவனுக்கு பிரியமான வழிகளா யோசித்து பாருங்கள். உலகத்தின் பார்வையில அது சரியா இருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வையில அது சரியான வழிகளா என்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்கிறேன், உங்க வழிகளிலே நான் நடப்பேன். நீங்க ஒப்பு கொடுங்க, காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது. சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்ற இயேசு சிலுவையிலே சாபம் ஆனார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லுகிறாரு, இயேசு நமக்காக சிலுவையிலே சாபம் ஆனார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றத்தான் இந்த இடத்திலே பிரசன்னமாகி இருக்கிறார். உனக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நான் வாய்க்க பண்ணுவேன், உனக்கென்று நான் வைத்திருக்கிற பெரிய நோக்கத்தை நான் நிறைவேற்றுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஏழு வருஷம் வரை முதுகு வலியால் கஷ்டப்படுகிறேன். எந்த சும்மா வலிச்சுக்கிட்டே இருக்கும், சும்மா வலிச்சுக்கிட்டே இருக்கும்.
வலி சும்மா வலிச்சுக்கிட்டு
திரும்பி என்ன சாப்பிட்டாலும் எந்த சக்தியும் உடம்புல இருக்காது, எலும்பில் எந்த இப்போ உள்ள இப்போ சொல்ல செவுத்தில் வந்து அதிசயம் நடந்தது, அற்புதங்களால் எல்லா நோயும் குணமானிச்சது.
இப்ப என்ன நடந்தது?
என் உச்சந்தலையில் இந்த உடல் உறுப்பு
ஏழு வருஷமா முதுகுல எலும்பு வலிச்சுக்கிட்டே இருக்குமா? ஏழு வருஷம். கர்த்தர் இன்னைக்கு தொட்டு குணமாக்கிட்டார். கரந்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதாவது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல தடைகள் தடைகள் தடைகள், காரியமே வாய்க்க மாட்டேங்குது. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், தடை தடையாகி போகிறது. பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்தில் தடை, வியாபார காரியத்தில் தடை, அல்லது வீடு கட்டுகிற காரியத்தில் தடை, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் தடை, கற்பத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதிலே தடை, இந்த இடத்தை வாங்குகிற காரியத்தில் தடை. ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது, ஒன்று ஜெயிக்க மாட்டேங்குது, தடையாகியே போகிறது. ஒரு மன சோர்வோட இந்த இடத்தில் வந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் வாய்க்கணும்னு தாகத்தோடு வந்திருக்கலாம். இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார், இந்த வருடம் உங்களுக்கு காரியம் வாய்க்கும், நான் அதை வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க நீங்க ஜெயத்தை காண்பீங்க, காரியம் வாய்ப்பதை நீங்க காண்பீங்க. அதான் வாக்குத்தத்தம். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில், கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த காரியம் நமக்கு வாய்க்கணுமானா நம்ம என்ன செய்யணும்? முதலாவது தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கணும். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தந்திருக்கிறார், உங்களுக்கு அதை சொந்தமாக்க வேண்டும். இந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது என்று. அது அந்த காலத்தில் அவங்க எழுதி வைத்தது, இவங்க எழுதி வைத்தது, அதுக்கு சொன்னது, அப்படி சொல்லி கொண்டிருந்தால் நீங்கள் அற்புதத்தை காண முடியாது. அது அன்றைக்கு அவங்களுக்கு சொல்லப்பட்டதானாலும் இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தம் நமக்குரியது. இன்றைக்கு அந்த வாக்குத்தத்தம் எனக்குரியது என்று நீங்கள் விசுவாசிக்கணும். அது மாத்திரம் அல்ல, இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு உரிமையாக்கி கொள்வது மாத்திரம் அல்ல, அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கணும். நீங்க இப்படி சொன்னீங்களே ஆண்டவரே, இதை செய்யுங்க. நீங்க இப்படி வாக்கு கொடுத்தீங்களே, அதை நிறைவேற்றுங்க. ஏனென்றால் நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர், சொல் தவறாதவர். அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்கும் போது கர்த்தர் அப்படியே காரியத்தை செய்கிறவர். என்னால் அவர் வாக்கு மாறாத தேவனாயிருக்கிறார். இன்னைக்கு மனிதர்கள் வாக்கு கொடுப்பாங்க, மறந்து போயிடுவாங்க. இது மனிதர்களுடைய காரியம். ஆனால் தேவன் வாக்கு கொடுத்து விட்டால் அதை அப்படியே நிறைவேற்றுவார். கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் அவர் சொல் தவறாத தேவன், வார்த்தை அப்படியே நிறைவேற்றுகிற தேவன். ஆனால் அந்த வாக்குத்தத்தை நிறைவேற இன்னும் சில காரியம் நம்ம செய்ய வேண்டும். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க.
அந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம் நான் திரும்ப வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க, வசனத்தை கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணணுமானா இந்த வசனத்துல ரெண்டு காரியம் சொல்லப்படுகிறார். இந்த ரெண்டு காரியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். முதலாவது, உன் வழியை கர்த்தருக்கு நீ ஒப்புவிக்க வேண்டும். முதலாவது, உன் காரியம் வாய்க்கணுமா, உன்னுடைய காரியம் ஜெயிக்கணுமா, உனக்கு வெற்றி கிடைக்கணுமா, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறணுமா, உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். Commit your way to the Lord. உங்களுடைய வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக அந்த வசனம் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்முடைய வழிகளை கவனித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வழிகளை ஆண்டவர் கவனிக்கிறார். நம்முடைய வழிகள் சில சமயத்தில் தவறான சிந்தை கொண்டு உலக மக்களைப் போல அவருடைய வழிகளிலே நடக்கிறபடியினால் ஆசீர்வாதத்தை பெற முடிவதில்லை. நாம் தேவனுடைய வழிகளில் நடக்க நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு சரியாய் தோன்றுகிற சில வழிகள் இருக்கும். இப்படி போனால் சரியா இருக்கும், அப்படி போனால் சரியா இருக்கும், அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க, இவங்க இப்படி நடந்து அப்படி ஆகியிருக்கிறாங்க, நானும் அந்த வழியில போவேன். மனிதர்களுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு. அதனுடைய முடிவோ மரணம், அதனுடைய முடிவோ அழிவு, அதனுடைய முடிவோ ஆசீர்வாதமற்றது என்பதாக வேதம் சொல்லுகிறார். நீதிமொழிகள் பதினான்கு பன்னிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். அதனால மரணம் மனிதனுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் இருக்கும். நாம் அதை பார்க்காதபடி நம்முடைய வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனுடைய வழிகளில் நடப்பதற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி வந்தான். எனக்கு ரொம்ப நாளாக வேலை இல்லை, படித்து முடிச்சிட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு, நான் வேலை தேடிக்கொண்டே இருக்கிற வேலை கிடைக்கல, எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்பதாய் சொன்னான். ஏன் வேலை கிடைக்கல, என்ன படிப்பை படிச்சிருக்கிற? நல்ல ஒரு படிப்பை சொன்னான். இந்த மாதிரி நான் படிச்சிருக்கிறேன் அங்கிள், எனக்கு வேலை கிடைக்கல, அஞ்சு வருஷமாக முயற்சி பண்ணுறேன், எங்கெங்கோ நான் இன்டர்வியூக்கு முயற்சி பண்ணுறேன், பிரயாசப்படுறேன், ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது. அப்போ அஞ்சு வருஷமாக என்ன பண்ணுறேன்? வீட்டில் இருந்து வேலை தேடிக்கொண்டே இருக்கிறேன் என்பதாய் சொன்னான். அப்போது நான் அவனை பார்த்து கொஞ்சம் யோசித்து ஒரு காரியம் கேட்டேன். நீ என்ன மாதிரி வேலை தேடுகிறாய் என்பதாய் கேட்டேன். என்ன மாதிரி வேலை நீ தேடுகிற, என்ன மாதிரி வேலைக்கு முயற்சி பண்ணுகிற அப்படி சொன்ன உடனே, மேனேஜர் வேலைக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அங்கிள் என்பதாய் சொன்னான். மேனேஜர் வேலையா?
எடுத்த உடனே மேனேஜர் வேலை. இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு காலேஜை முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு, இன்னும் அனுபவமே கிடையாது. எடுத்த உடனே மேனேஜர் வேலை. ஆமா, ஆண்டவர் கேட்டதை தருவேன்னு சொல்லியிருக்காருல்ல, நான் மேனேஜராக தான் இருப்பேன், ஆண்டவர் எனக்கு உயர்ந்த வேலை தருவார், அதனால மேனேஜர் வேலைக்காக ஜெபிச்சு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா. நான் உன்னை பார்த்து சொன்னேன், அது உன்னுடைய வழி, அது நீ நினைக்கிற. எடுத்த உடனே மேனேஜர் ஆகணும், நான் தலைமையில் போய் உட்காரணும், அப்படியே டேபிளில் உட்காந்து அப்படியே சேரெல்லாம் சுற்றணும், அப்படி எனக்கு முன்னால் அப்படி ஏசி ஹாலில் உட்காந்துருக்கணும், எல்லாரும் வந்து எனக்கு முன்னால் கை கட்டி நிற்கணும். சின்ன வயசு, இப்போ தான் கொஞ்சம் வயசு, இப்போ தான் காலேஜில் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கிற, அதுக்குள்ளே உயர்ந்த கனவு, அதனால நான் மேனேஜர் ஆகணுன்ற ஒரு சிந்தை. அப்போ தான் நான் அறிந்து கொண்டேன், சம்திங் ராங், இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்கிறதுன்னு சொல்லி அவனோடு பேச ஆரம்பித்தேன். தம்பி, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர் உண்மைதான், உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து கனப்படுத்த விரும்புகிறார், நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் தான். ஆனால் நீ யோசித்து பார்க்க வேண்டும், தாவீதை ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அடுத்த நாளே கொண்டு போய் சிங்காசனத்திலே கர்த்தர் உட்கார வைக்கவில்லை. அவனை ராஜாவாக உயர்த்தினது உண்மை. ஆனால் படிப்படியா படிப்படியா அவனுக்கு வழி நடத்தி ஒரு காலம் வந்தபோது அந்த இடத்துல கொண்டு உட்கார வைத்தார். யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்திருந்தார், உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பதை போல. அடுத்த நாளே நிறைவேறிவிடவில்லை. அதற்காக அவன் அந்த பதிமூன்று வருஷங்கள் உபத்திரவத்தின் பாதையிலே கடந்து போனான். தேவன் அவனை உருவாக்கி ஏற்ற காலம் வரும்பொழுதுதான் உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தார். அதனால நீ தேவனுக்கு உன் வழிகளை ஒப்பு கொடுக்கணும். நீயாக ஒன்றை நினைச்சு நான் மேனேஜராக தான் இருப்பேன், நான் வந்து டீம் லீடராக தான் இருப்பேன், எடுத்த உடனே எனக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும், நான் மேன்மையான இடத்துல இருப்பேன் அப்படின்னு நினைத்தால் முடியாது. உன் வழி நீ நினைக்கிறபடி அல்ல, உன் வழிகளை நீ கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். ஆண்டவர் எப்படி நடத்துகிறாரோ அதற்கு அர்ப்பணித்தால் கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். அப்ப என்ன செய்யணாங்கன்னு சொன்னா, அஞ்சு வருஷமா வேலை செய்யாம வீட்டில் இருக்கிறதே ஒரு பாவம். கிடைச்ச வேலையை செய். முதலாவது, ஆண்டவரே என்ன வேலை கிடைச்சாலும் நான் செய்கிறேன், என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு ஒரு வழியை திறந்து தாங்கன்னு முதலாவது கேள். அது ஒரு சின்ன வேலையா இருக்கலாம், ஒரு சின்ன ஆஃபீஸில் போய் உதவிக்கார வேலையா இருக்கலாம். எனி ஜாப், உன்னுடைய படிப்புக்கு ஏற்றதாக இல்லாமல் அந்த வேலை காணப்படலாம். நீ படித்த படிப்புக்கு ஏற்றபடி இல்லாத ஒரு சாதாரண வேலையா இருக்கலாம், பரவாயில்லை. வீட்டில் சும்மா இருக்கிறது ஒரு நேரத்தை வீணாக்குவதை விட்டு கர்த்தர் என்ன வழி திறக்கிறாரோ நீ அதை செய்.
நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா தேவன் உன்னை அநேகத்துக்கு அதிகாரி ஆக்குவார். நீ கொஞ்சம் சின்ன வேலையில உண்மையா நடந்து கொண்டீன்னா படிப்படியாக உயர்த்தி உன்னை மேனேஜர் ஆக்குவார். எப்போ உன்னை மேனேஜர் ஆக்கணும் என்பது கர்த்தருக்கு தெரியும். உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்பு கொடு. உன் விருப்பப்படி நடக்கணும்னு நீ நினைக்காத, தேவன் வைத்திருக்கிற விருப்பத்தின்படி நடக்க ஒப்பு கொடு. ஆண்டவர் ஏற்ற வேளையில உன்னை உயர்த்தி கனப்படுத்துவார் சொன்னபோது யோசிக்க ஆரம்பித்தான். பல கேள்விகள்லாம் கேட்டான். இல்லை, ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பேன்னு சொல்லி. உண்மைதான். அதுக்கு தான் சொன்ன, தாவீது யோசேப்பு படிப்படியாக உயர்த்தினார். ஏற்ற காலத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். இப்போ நீ வீட்டில் சும்மா இருக்காம ஆயிரம் ரூபா சம்பளம்னா கூட பரவாயில்ல போ, எதுக்கு வீட்டில் உட்காந்துருக்கிற? நீ ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு வந்தா உங்க அப்பா அம்மாவுக்கு சந்தோஷம், என் பிள்ளை வேலை செய்து ஒரு ஆயிரம் ரூபா கொண்டு வந்தான் என்பது. தேவன் அதை பார்ப்பார். நீ உண்மையா இருக்கிற, தேவன் படிப்படியாக உன்னை உயர்த்துவார். எடுத்த உடனே மேனேஜராக தான் இருப்பேன், எடுத்த உடனே ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீ நினைத்தால் தேவன் உன்னை ஆசீர்வதிக்க முடியாது. அவனுடைய வழியை நீ கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும் என்று சொன்னபோது யோசிக்க ஆரம்பித்தான். சரி அங்கிள், நான் வேலை தேடுறேன், என்ன வேலை கிடைச்சாலும் நான் செய்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன் என்று போனான். தேவன் ஒரு சின்ன வேலை கொடுத்தார், அதில் ஜாயின் பண்ணிட்டான். அவனுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை அல்ல, ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தர் எனக்கு ஒரு வேலை தந்திருக்கிறாரு, ஒரு சின்ன வருமானம் தந்திருக்கிறாரு. அதை மகிழ்ச்சியோடு செய்ய ஆரம்பித்தான். ஆண்டவரை ஜெபித்து ஜெபித்து துதித்து கொண்டே செய்ய ஆரம்பித்தான். தேவன் அவனை கவனித்தார். அவன் தன் வழிகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்ததுனால படிப்படியாக உயர்த்த ஆரம்பித்தார். அவனுக்குள்ள இருக்கிற தாலந்துகள் வெளிப்பட ஆரம்பித்தது. சில வருஷங்களுக்குள்ளாக அவன் எதிர்பார்த்த மேனேஜர் என்கிற நிலைமைக்கு தேவன் அவனை உயர்த்தி விட்டார். அல்லேலூயா. அதனால உங்களுடைய வழிகளை நீங்க கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும். உங்களுடைய வழி தேவனுக்கு பிரியமா இருக்க வேண்டும். நீங்களா மனதில் நினைத்த உலக மனிதர்களை போல அப்படியே ஒரு மந்திரவாதம் பண்ற மாதிரி ஒரே நாள் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொன்னா முடியாது. இன்னைக்கு இயேசு உடிக்கிற ஊழியத்தை பார்க்குறீங்க, இவ்வளவு கட்டடங்கள், இவ்வளவு இடங்கள், இவ்வளவு வாகனங்கள், இத்தனை ஊழியர்கள், இதெல்லாம் பார்த்துட்டு இது ஒரே நாளில் வந்ததில்லை, இதே மாதிரி உடனே வந்துடணும் ஆண்டவரே அப்படின்னா ஒரே நாளில் வந்ததில்லை, நாற்பது வருடம் ஆயிற்று. கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேவனுக்கு அந்த ஊழியை செய்ய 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 அதை தேவன் கவனித்து கவனித்து கொஞ்சம் கொஞ்சமாய் ஆசீர்வதித்து இன்றைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான இடத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். அதனால நம்முடைய வழிகளை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நீங்க நினைக்கிறபடி அல்ல, உங்களுடைய வழிகளை நீங்க கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். சில சமயத்துல நாம் நினைக்கிற அந்த வழிகள் தவறானதா இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல. ஆண்டவர் சொல்றார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லும்போது, உன்னுடைய நினைவுகள் என் நினைவு அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல. என்னுடைய வழிகள் உன்னை விட மேன்மையானது. நீ நினைக்கிறதை விட பெரிய திட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். நீ உன்னை குறித்து நினைப்பதை விட பெரிய திட்டத்தை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். உன் வழிகளை எனக்கு ஒப்பு கொடு. நீ ஒப்பு கொடுத்தால் நான் அந்த வழியிலே உன்னை வழி நடத்தி உன்னைக்கு மேன்மையானதை காண செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் சில காரியத்தை யோசித்து இப்படிதான் வச்சிருப்போம். ஆனால் தேவன் பெரிய திட்டம் வச்சிருப்பார். ஆரம்பத்தில் அது நமக்கு விளங்காது. நீங்கள் வாக்குத்தத்தத்தை உறுதியாக பிடித்து கொண்டு ஜெபிக்க ஜெபிக்க அழகாய் ஆண்டவர் நடத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். நான் பாருங்க, ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த போது எனக்கு படிப்பில் ரொம்ப விருப்பம், ரொம்ப வாஞ்சியோட விருப்பத்தோடு நான் படிப்பேன். ஸ்கூலில் படிக்கிற காலத்திலெல்லாம் நல்லா படித்து நிறைய மார்க் எடுத்து அந்த மாதிரி இருந்தேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் படிக்கிறதில்ல. அப்போ ஸ்கூல் ஃபைனல் அந்த டைமில் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்போ மாதிரி plus two one plus two கிடையாது. லெவன்த்து ஸ்கூலில் முடிச்சுட்டு ஒரு வருஷம் பியூசி படிக்கணும் காலேஜில் போய். அதான் ப்ளஸ் டூ. இப்போ ப்ளஸ் டூ தான், அப்போ பியூசி ஒரு வருஷம் காலேஜில் போய் படிக்கணும். அதுக்கப்புறம் தான் டிகிரி கோர்ஸ் போக முடியும். என்ஜினியராகவோ அல்லது டாக்டர் படிக்கணுனாலோ டிகிரி படிக்கவோ போக முடியும். ப்ளஸ் டூ எக்ஸாம் மாதிரி. அப்போ இப்போ டென்த்து வரைக்கும் உள்ள எக்ஸாம் மாதிரின்னு வைங்க. நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்து பெரிய ஒரு ஆசை படிக்கணும்னு. என் பெற்றோர் வந்து சொன்னாங்க, டாக்டருக்கு படிக்க வைக்கணும். அந்த காலத்தில் அதான் ரொம்ப ஃபேமஸ். அந்த காலத்தில் நான் ஒரு நான் வருஷத்துக்கு முன்னால் டாக்டருக்கு படிக்கணுன்றது ரொம்ப ஒரு கனவாக இருக்கும். அப்போ அவங்க ஒரு விருப்பம், என்னுடைய பெற்றோர் அந்த ஆசையை கொடுத்ததுனால எவ்வளோ பணம் செலவானாலும் உன்னை நாங்கள் படிக்க வைக்கிறோம், நீ நல்ல மார்க் எடுத்து வெற்றி பெற்றா போதும்னு சொல்லி. அதனால் எனக்கு படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்டட், டாக்டர் ஆகணுன்ற ஒரு கனவு, ஒரு தரிசனம்னு வைங்களேன், ஒரு கனவு இருந்தது. அதனால் நான் டாக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லா படித்த வாஞ்சியோடு கூட ஸ்கூல் முடிக்க வரைக்கும் நல்லா மார்க் எடுத்து வெற்றி பெற்றேன். இந்த பியூசி இருக்கு பாருங்க, ப்ளஸ் டூ என்ன, அதில் தான் நிறைய மார்க் எடுத்தால் தான் மேல் படிப்பு போக முடியும். அதில் மார்க்கு நிறைய எடுக்கிறது என்ன, ஃபெயிலே ஆகி போயிட்டேன் நான், தோல்வி ஆகிவிட்டது. நான் அப்போ தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த பியூசி படிக்கும்போது தான் ரட்சிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் பேருக்கு கிறிஸ்தவனாக இருந்தேன், சர்ச்சுக்கு போவேன் வருவேன். அப்போ தான் ரட்சிக்கப்பட்டது. ரட்சிக்கப்பட்ட சில மாதம் நான் ரட்சிக்கப்பட முன்னால் நிறைய மார்க் எடுத்து வெற்றி பெற்றேன். இப்போ ரட்சிக்கப்பட்ட உடனே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி படிக்கிற ஆண்டவர் எனக்கு நிறைய மார்க்கு தரணும், வெற்றி பெறணும், டாக்டர் ஆகணும்னு சொல்லி என்ன நடந்தது? தோல்வி, ஃபெயில், மார்க் இல்லை.
ஃபெயில் ஆன உடனே ரொம்ப மனம் உடைந்து போனேன். அப்போ எங்கள் அம்மா வந்து என்னை ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க. ஆண்டவரை நெருங்குனா இந்த மாதிரி சோதனை வரும், அதில் சோர்ந்து போகாமல் நம்ம தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொள்ளணும் அப்படின்னு எங்கள் அம்மா இந்துவாக இருக்கும்போதே என்னை உற்சாகப்படுத்துவாங்க. சரின்னு சொல்லி மறுபடியும் எக்ஸாம் எழுதலான்னு சொல்லி மறுபடியும் படித்து எழுத எக்ஸாம் எழுதணும் பாருங்க, அதிலே ஃபெயில் ஆயிட்டு. எப்படி இருக்கும்? ரொம்ப மன உடைஞ்ச ஆண்டவர்கிட்ட போய், என்ன ஆண்டவர் என்ன ரட்சிக்கப்படாமல் இருந்த காலத்தில் நல்லா மார்க் எடுத்து வெற்றி பெற்று கொண்டு இருந்தேன், ரட்சிக்கப்பட்டேன், உங்ககிட்ட ரொம்ப விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணேன், எல்லாம் போச்சு, எல்லாம் தோல்வி, என் எதிர்கால கனவே அப்படியே அடி வாங்கின மாதிரி இருக்குதே அப்படின்னு மன சோர்ந்து போன போது அப்போதான் ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். ஆண்டவர் சொன்னார், மகனே, உனக்கு பின்னால நான் வரமாட்டேன், எனக்கு பின்னால நீ வரணும். உன் வழியை எனக்கு ஒப்பு கொடு. நீ போகிற வழியில நான் வரமாட்டேன், நான் போகிற வழியில நீ வரணும். அப்பதான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ தேவன் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு, என்னை குறித்து ஏதோ ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அது ஆண்டவர் சொல்றார் பாருங்க, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ ஒரு வழியை நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இப்படிதான் ஒரு இன்ஜினியர் ஆயிரணும், டாக்டர் ஆயிரணும், இதை செய்தரணும் அதை செய்தரணும் அப்படின்னு ஒரு வழியை வச்சிருக்கிற. நானும் உன்னை குறித்து அதை விட பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். உன் வழிகள் என் வழிகள் அல்ல, நான் மேலான திட்டம் வச்சிருக்கிறேன். அப்பதான் ஆண்டவர் பேச ஆரம்பித்தார், உனக்கு பின்னால நான் வரமாட்டேன், எனக்கு பின்னால நீ வரணும், உன் வழிகளை எனக்கு ஒப்பு கொடு என்பதாக ஆண்டவர் பேசினார். அப்ப நான் ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே என் வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், நான் என்ன செய்யணும்? அப்பதான் ஆண்டவர் என்னை சந்தித்து ஊழியத்திற்கு அழைத்து இன்னைக்கு ஊழியக்காரனா மாற்றி இன்னைக்கு டாக்டரால கைவிடப்பட்ட ஆட்களெல்லாம் என்கிட்ட ஜெபிக்க வந்து நிற்கிறாங்க படி கர்த்தர் செய்திருக்கிறார். அல்லேலூயா. நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு டாக்டர் ஆகியிருந்தா ஒரு ஆஸ்பத்திரி கட்டி ஒரு டாக்டரா உட்கார்ந்துருப்பேன். ஆனா என் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்ததுனால உலகத்துல பல நாடுகளுக்கு ஆண்டவர் கொண்டு போய் போகிற இடமெல்லாம் அற்புதம் செய்கிறார். கேன்சர் வியாதி உள்ளவர்களை குணமாக்குகிறார், குருடர்களுக்கு பார்வை கொடுக்கிறார். இவ்வளோ பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருந்தார். எனக்கு அது தெரியல. அப்போ எனக்கு இந்த திட்டம் தெரியவில்லை. நான் என் வழிகளிலே ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும், என் விருப்பத்தை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்தினேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னார், இல்லை உன் வழியை எனக்கு ஒப்பு கொடு, அப்ப நான் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், உனக்கென்று வைத்திருக்கிற திட்டத்தை நான் வாய்க்க பண்ணுவேன், உனக்கென்று நான் வைத்திருக்கிற பெரிய நோக்கத்தை நான் நிறைவேற்றுவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு உன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். நீங்க நினைக்கலாம் நான் சரியா தானே இருக்கிறேன்னு சொல்லி, அந்த வழிகள் தேவனுக்கு பிரியமான வழிகளா யோசித்து பாருங்கள். உலகத்தின் பார்வையில அது சரியா இருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வையில அது சரியான வழிகளா என்று யோசித்து பாருங்கள்.
அதனால உங்களுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். இன்றைக்கு இதுவரை சுயமா சொந்தமா அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு ஓடிக்கொண்டிருந்தீங்க. இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்கிறேன். உங்க வழிகளிலே நான் நடப்பேன். நீங்க ஒப்பு கொடுங்க, காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அவர் காரியத்தை சித்திக்க பண்ணுகிற தேவன், வாய்க்க பண்ணுகிற தேவன். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் பிரயாசப்பட்டாலும் நம்முடைய திறமைகளை பயன்படுத்தினாலும் எத்தனை பேர் நமக்கு உதவி செய்தாலும் கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். விசுவாசிங்க. அப்ப ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரப்பா. இயேசுவே, நீங்க எனக்கு வேணும், என் உள்ளத்துல நீங்க வரணும், எனக்குள்ள தங்கி இருக்கணும், என் பாவத்தெல்லாம் மன்னிக்கணும்னு சொல்லி யார் யார் இப்ப ஜெபிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுங்கப்பா. நீங்க மன்னிக்கிற தேவன் அல்லவா, மனதுருக்கமுள்ள கர்த்தர் அல்லவா. இந்த நாள் முதல் நீங்க கூட இருந்து இவங்க காரியத்தெல்லாம் ஜெயமாக்கி கொடுங்கப்பா. வேலை தேடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தி அவங்களை கனப்படுத்தி காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. பிஸ்னஸுக்காக முயற்சி எடுக்கிறாங்க, வியாபாரத்துக்காக பிரயாசப்படுறாங்க, வாய்க்கையிலேயே நீ கலங்குறாங்க. நீங்க வாய்க்க பண்ணுகிற தேவன், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் உண்டாகட்டும். வாய்க்க பண்ணி ஆசீர்வதிங்க. திருமண காரியத்தை வாய்க்க பண்ணி அவளை மகிழ பண்ணுங்க. கற்பத்தின் கனி இல்லையே என்று பல வருஷமா கலங்குறாங்களே, இந்த வருடம் அதை வாய்க்க பண்ணுங்க. அந்த ஆசீர்வாதம் அவளுக்கு உண்டாகட்டும். நன்மைகளை செய்து அவளை மகிழ பண்ணும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன் அப்பா. வீடு கட்டுகிற காரியத்தை வாய்க்க பண்ணி ஆசீர்வதிங்க. பில்டிங் கட்டுகிற காரியம், நிலத்தை வாங்குகிற காரியம், பிள்ளைகள் காரியம், எந்த காரியத்துக்கு முயற்சி எடுக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அவைகள் வாய்க்கட்டும், அவைகள் ஜெயமாகட்டும். அந்த அற்புதத்தை கண்டு மகிழட்டும். இன்றைக்கோடு தடைகள் எல்லாம் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தடை உண்டு பண்ணுகிற சாத்தானுடைய வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன். காரியங்களை வாய்க்க பண்ணி மகிழ பண்ணும். ஆண்டவர் ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு இதனால் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொடும். சகல வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். சகல நோய்களும் வலிகளும் வேதனைகளும் மறையட்டும். அற்புதமான சுகம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். மரண கட்டுகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் கொடுத்த இயேசுவுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.